வேண்டும் என்பதற்காக நம் முன்னோர்களால் அமைக்கப்பட்ட ஒரு அறநெறி சார்ந்த வரைமுறைகளின் தொகுப்பே மதம் என்பதாகும். அந்தந்த மதங்களின் அறநெறிகளை விளக்க தம்மதம் சார்ந்த நூல்களை வெளியிட்டன. அதன் நிமித்தமாக இந்து மதத்திற்காக பகவத்கீதையையும், இஸ்லாம் மதத்திற்காக குர்ஆனையும், கிறிஸ்தவ மதத்திற்காக பைபிளையும் அமைத்தனர். இவைகளில் சொல்லப்படும் கருத்துக்களின் தொடர்பு பற்றித்தான் நான் உங்கள் முன் பேச வந்துள்ளேன். அனைத்திற்கும் அடிப்படையானது எழுத்தும் சொல்லும் தான். நம்மை இறைவனோடு சேர்ப்பதும் இந்த சொல்தான். குர்ஆனிலே இறைவன் முதன் முதலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியதே ஓதுவீராக இக்ரஹ் என்றுதான். பைபிளிலே ஒரு வாசகம் இருந்தது, ஆதியிலே ஒரு வாசகம் இருந்தது, அதுவும் மாமிசமாக இருந்தது என்று கூறப்படுகிறது. கீதையிலே சொல்லிலே நான் இருக்கின்றேன், அதை சொல்லுங்கள், அதுவே உம்மை வளர்க்கும் என்று கூறுகிறது. ஆக இறைவனை நாம் அடைய சொல்லை கையாள்வதே சிறந்தது என்று இந்த மூன்று மதங்களின் ஆதி வேதங்களும் கூறுகின்றன. அது மட்டுமல்ல, இறைவனின் கோட்பாடுகளை கூட மூன்றும் ஒரே தன்மையானதாகத்தான் வெளிப்படுகிறது. கீதையிலே என்னை பிறப்பு இறப்பு அற்றவன் எனவும் ஆதியும் அந்தமும் அற்றவன் எனவும் உலகில் உத்தமமான கடவுள் ஒருவனே, அதுவே சத்தியம் என்கிறது. குரானிலே சூரா இக்லாஸில் குல்ஹு அல்லாஹு அஹத் அல்லாஹு ஷமது லம் எலித் வலம் யூலக் வலம் யகுல்லஹு உஃபு அன்னஹத். அல்லாஹ் ஒருவனே, அவன் தனித்தவன், அவன் எவரிடத்திலும் தேவையற்றவன், அன்றியும் அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்று கூறுகிறது. பைபிளிலே கடவுளே ஜீவனும் சத்தியமும் நித்தியமும் மாறாதவராக இருக்கின்றார். அவர் தம் கொள்கையை நின்று மாறாத திறனும் உண்மையையும் நன்மையையும் உலகிற்கு தருகின்றார். ஆக இந்த மூன்று மதங்களும் இறைவன் ஒருவனே, அவரும் சத்தியமாக இருக்கின்றார் என்று கூறுகிறது. கடவுள் ஒருவனே, அவர் எங்கும் வியாபித்திருக்கிறார், எதிலும் வியாபித்திருக்கிறார். கடவுளின் மகிமைகளை பிரச்சாரம் செய். கடவுளுக்கு மதம் முக்கியம்.
இங்கு கூடி.